வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தச்சாம்பாடி கிராமத்தில் புனித அந்தோணியர் ஆண்டு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த தச்சாம்பாடி கிராமத்தில் புனித அந்தோணியர் ஆண்டு பெருவிழாவில் புதிய கேபிஐ பங்குச்சந்தை குரியாகோஸ் காரிக்கட் திறந்து வைத்தார். தச்சாம்பாடியில் புனித அந்தோணியர் 47ஆம் ஆண்டு பெருவிழா கத்தோலிக்க கிறிஸ்துவர்கள் சார்பில் நடைபெற்றது. புதியதாக கட்டப்பட்ட புனித அந்தோணியர் கேபிஐ பங்குச்சந்தை குரியாகோஸ் காரிக்கட் அர்ச்சனை செய்து திறந்து வைத்துள்ளார். பின்பு கொடியேற்றி ஆண்டு பெருவிழாவையும் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு பகுதியைச் சேர்ந்த பங்குச்சந்தையர்கள் நவநாள் ஜெபம் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இரவு அன்னதானம் வழங்கப்பட்டு காலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. காலை 7:30 மணி அளவில் புனித அந்தோணியர் பெருவிழா ஆடம்பர கூட்டு திருப்பலியும் இரவு வானவேடிக்கையும் நாடகமும் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை புனித அந்தோணியர் தெருவை சேர்ந்த பங்கு மக்கள், இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர்கள் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
படுத்தியருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்கள் உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உரியதை நம்ம கடவுளுக்கு கொடுக்கணும். கடவுளுடைய பலியை தான் நாம் இங்கே நிறைவேற்றுக்கணும். அதனால கவனங்கள் எல்லாம் நம்ம வந்து இங்க பீடத்துல தான் இருக்க வேண்டும். உரியதை நம்ம கடவுளுக்கு கொடுக்கணும். கடவுளுடைய பலியை தான் நாம் இங்கே நிறைவேற்றுக்கணும். அதனால கவனங்கள் எல்லாம் நம்ம வந்து இங்க பீடத்துல தான் இருக்க வேண்டும்.
அந்தோணியர் வழியாக இறைவனிடத்தில் இந்த திருப்பலியில் நாம் மன்றாடி ஜெபிப்போம்.
ஆவியாரின் பேராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 Online TV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.